பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் நாள் 18/10 ஆங்கிலத்திற்கு 18/10/2025 சனிக்கிழமையும் துவாதசி திதியும் பூர நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் நம்மையெல்லாம் கட்டி காக்கின்ற நமக்கு தனத்தையும் கனத்தையும் பணத்தையும் உறவையும் குடும்பத்தையும் தொழிலையும் உற்பத்தியையும் இந்த உலகுக்கு எடுத்துக்காட்டாக நவக்கிரகங்களில் முதலாவதாக இருக்கக்கூடிய, அதாவது சுபக்கிரகங்களில் முதன்மையாக பெற்றது தட்சிணாமூர்த்தி என்ற குரு. ஏன்னா குருவா இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரே இடம் திரு அண்ணாமலை. அப்படிப்பட்ட அந்த குரு, குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. குரு சொல்லி கேட்டோம்னா அதுக்கு பலன் அதிகம். தானா செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்குது, தனக்குன்னு ஒரு வேலை இருக்குது. இருந்தாலும் குருவோடு சப்போர்ட்டோட போகணும். சப்போர்ட் இல்லைன்னா வாழ்க்கையில் நம்ம வெற்றியை கொள்வது கொஞ்சம் கடினம். அந்த வகையிலே அடுத்து நாம் காண இருப்பது காலபுருஷனுக்கு 10. தான் வேலை உண்டு தான் உண்டு, அடுத்தவங்களை யாரையும் கமாண்ட் பண்ணாதவங்க, என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு தெரியாதவங்களும் அவங்க தான். எங்கன பேசினாலும் மாட்டிக்கிறதும் அவங்க தான். அது மட்டும் இல்லை, முற்கால வாழ்க்கையை விட பிற்கால வாழ்க்கையை சுகபோகமாக அனுபவிக்கக்கூடிய மகர ராசி. எப்போதுமே பிற்கால வாழ்க்கை மகரம் கும்பத்துக்கு உண்டு. ஏன் அப்படி சொல்றோம்? ஏற்கனவே ராசி சனீஸ்வரனுடைய ராசி, ஏற்கனவே லேட்டானவர் அவர், எல்லாத்துலேயுமே பின்னோக்கி ரொம்ப லேட்டாக ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர். அப்போ அந்த ராசிக்கு அதிபதிக்காரவங்க எப்படி இருப்பாங்க? அது போல தான் இருப்பாங்க. இதுதான் இறைவன் கொடுத்த வரம். நம்ம மக்கள், நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த நீதியும் நேர்மையும். பின்னாடியே நல்லா வருவாங்க நல்லா வருவாங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியாது இல்லை, சில கலைஞர்கள்லாம் இருக்காங்க மகர ராசியில், பெரிய பெரிய விஐபிலாம் இருக்காங்க. ஆனால் 40 வயசு 35 வயசுக்கு மேலே தான் பெரிய ஆளாக இருந்திருக்காங்க. 35 வயசுக்கு மேலே தான் பெரிய ஆளாக இருந்திருக்காங்க. 35 வயசுக்கு மேலே தான் பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு அச்சீவ்மெண்ட்? அந்த பிடிவாதம், நீதி, நேர்மை, அந்த எப்படியும் சாதிக்கக்கூடிய தன்மை. அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, சிகரத்தை தொடக்கூடியவர்கள். மகரத்தில் பிறந்தால் சிகரத்தை கண்டிப்பாக தொடக்கூடியவர்கள். அவளுடைய லக்கண பிரகாரம், அவருடைய லக்கணம். மகர ராசிக்கு மிதுன லக்கணம் இருந்தால் சொல்லவே வேண்டாம். மகர ராசிக்கு கன்னியா லக்கணம்னு சொல்லவே வேண்டாம். மகர ராசிக்கு சிம்ம லக்கணம்னா சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
மகர ராசிக்கு கடகலக்கம்னா சொல்ல மாறாது. சிந்தனையும் சிந்தனையும் மாறி மாறி குழப்படி பண்ணிட்டு இருக்கும். அப்ப மகர ராசிக்கு உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மூணுமே அவங்க அப்பம்பிள்ளை நட்சத்திரம் தான். அவங்களுடைய நட்சத்திரங்கள் தான். அவங்க தான் பேசுறாங்க, அவங்க தான் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க நமக்கு. ஆனா யார் வீட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க பார்த்தீங்களா? வயிற்றுக்குள்ள புள்ள பூச்சி கட்டிக்கிட்டா எப்படி இருப்போம், அந்த மாதிரி அங்கே போய் மாட்டிக்கிட்டாங்க. அப்ப மாட்டிக்கிட்டா என்ன, மாட்டிட்டான்னா ஒன்றும் பண்ண வேண்டாம், எதுக்கும் பண்ண வேண்டாம். அவளுடைய திசை அவளுடைய வினைப்பயனை கொடுத்தே தீரணும். அந்த வகையில் மகர ராசி இரும்பு சம்பந்தப்பட்டது, பொறியியல் சம்பந்தப்பட்டது, நிலங்கள் சம்பந்தப்பட்டது, காற்று சம்பந்தப்பட்டது, பஞ்சபூதங்கள் சம்பந்தப்பட்டது, மரங்கள் சம்பந்தப்பட்டது, ஹை குவாலிட்டி மரங்கள் சம்பந்தப்பட்டது, தேங்காய் மட்டை சம்பந்தப்பட்டது, நீர்நிலையில் உள்ள அந்த ஊறி வரும் பார்த்தீங்களா தேங்காய் மட்டை, அது சம்பந்தப்பட்டது, பெட்ரோல் கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, பொறியியல் சம்மந்தப்பட்டது, லேபர் சம்மந்தப்பட்டது. தொழிலாளி மட்டுமல்ல, உழைப்பாளி மட்டுமல்ல, முதலாளியும் மகரம்தான். மூன்றுக்கும் அவர்தான் முத்தான முத்து, மூன்றுக்கும் அவர்தான். உழைப்பாளி, தொழிலாளி, உழவாளி, முதலாளி எல்லாத்துக்கும் அவர்தான். தான் உண்டு, தா வேலை உண்டு, பிறருக்கு தீங்கு நினைக்க மாட்டாங்க. ஆனால் அந்த உத்திராடம் பாருங்க ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். திருவோணம் பாருங்க இங்கிட்ட ஒன்று சொல்லிட்டு போயிட்டு அங்கிட்டு ஒன்று சொல்லும். அவிட்டத்தை பாருங்க கராரா நிற்கும். இந்த மூணு நட்சத்திரத்துடைய கேரக்டர். அப்போ உத்திராடம் சூரியன், திருவோணம் சந்திரன், அவிட்டம் பிள்ளை முருகப்பெருமான். அப்போ எப்படி இருக்கும்? அப்போ பாருங்க, மனசுல போட்டு குழப்படி வாதிக்கும். ஏதோ மகரத்துக்கு எல்லா நிலைமையும் முடிஞ்சிருச்சு, 7.5 முடிஞ்சிருச்சு, 8.5 முடிஞ்சிருச்சு, எந்த பிரச்சனையும் லைன் கிளியரு. உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு மகரத்தில் பாருங்க, 7ஆம் இடத்தை 7ஆம் பார்வை, அடுத்தது 3ஆம் இடத்தை 9ஆம் பார்வை, 11ஆம் இடத்தை 5ஆம் பார்வை. சொல்லவே வேண்டாம். இந்த நேரத்தில் நீங்க சம்பாதிக்கலைன்னா ஜோசியரம் குறை சொல்லாதீங்க. ஒரே அடிதான் மகராசிக்காரங்களுக்கு. இந்த நேரத்துல உங்க தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. கோச்சார பலன் நல்லா இருக்குது உங்களுக்கு. கோச்சாரத்துல 7.5 முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது சுத்தும் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது சுத்துக்காரவங்களுக்கு தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்ப 7ஆம் இடத்து 7ஆம் பார்வை, அவரே 7ஆம் இடத்துல இருக்காரு, கடகத்திலிருந்து மகரத்தை பார்க்குறாரு, சக்சஸ். அடுத்து 3ஆம் இடத்தை 9ஆம் பார்வை. தோத்து போனோம், தோத்து போனோம், தோத்து போனோம், பரீட்சையில தோத்து போனோம், கணக்குல தோத்து போனோம், இங்கிலீஷில் தோத்து போனோம், கிரிக்கெட்டில் தோத்து போனோம், பிளேயரில் தோத்து போனோம், டென்னிஸில் தோத்து போனோம். இனிமேல் வெற்றியை நிலைநாட்டும். அட வெற்றி வேண்டாயா, வெற்றிக்கு நெருக்கி போகக்கூடிய நேரத்தை உங்களுக்கு கொடுக்கும். டியூ டு சப்போர்ட் உங்கள் தசா புத்தி, சப்போர்ட் உங்கள் தசா புத்தி. அடுத்தது 11ஆம் இடத்தை பாருங்க, 11 எப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நேரம், எப்படியெல்லாம் சம்பாதிக்கக்கூடிய நேரம், பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய நேரம், லாபத்தை கொடுக்கக்கூடிய நேரம், பெரியவாளை கொடுக்கக்கூடிய நேரம், ஒரு பெரிய பெரிய ஊரெல்லாம் போகக்கூடிய நேரம், பெரிய இன்டர்நேஷ்னல்லாம் போகக்கூடியது, பெரிய மூத்தவங்களுக்கு உரியது, மூத்த நண்பர்களுக்காக உரியது. 3க்கும் 11க்கும் வித்தியாசத்தை பார்த்துக்கோங்க. அப்போ மகர 11ஆம் இடத்தை 5ஆம் பார்வை, 11ஆம் இடம் ஏற்கனவே ஏழ்ற, ஏற்கனவே 11ஆம் இடத்துல யார் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. 11ஆம் இடத்துல சனீஸ்வரர் ரொம்ப முக்கியமாக இருக்கார். அப்போ 11ஆம் இடத்தை 5ஆம் பார்வை, 11ஆம் இடத்தை 5ஆம் பார்வை பார்க்குறார். அப்போ 11ஆம் இடத்தை 5னா நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு மகரம் தானே. அப்போ 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது விருச்சிகம் தான் 11. அப்போ விருச்சிகத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக எந்த அளவுக்கு லாஸாக இருந்ததோ அது பூரா உங்களுக்கு லாபமாக மாறி வரும். எந்த அளவுக்கு கெயின் குறைவாக இருந்ததோ, இந்த தேய்மானங்கள் டெப்ரிசியேஷன் தேய்மானம் இருந்ததோ அது எல்லாமே வரும். வெளிநாட்டு தொடர்புகள் நிறைய வரும். 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது, ஏன்னா 11ங்கிறது எல்லா பாக்கியமும் கொடுக்கக்கூடிய இடம், எல்லா பாக்கியமும் கொடுக்கக்கூடிய இடம். அதனால நிச்சயம் மகர ராசி நேயர்களுக்கு மகத்தான மாசமாக மாறும். இதுல மாற்று கருத்து அல்ல. அதாவது உத்திராடம் சூரியன் வழிபாடு கண்டிப்பாக நல்லா பண்ணுங்க. ஆதித்ய ஹிருதயம் படிங்க. அதுக்கடுத்து உத்திராடம் திருவோணம் தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன், திருவோணம் அம்மன் கோயில், குறிப்பாக அம்மனுடைய ஆலயங்கள் நல்ல முறையில் வழிபாடு பண்ணுங்க. லலிதா சஹஸ்ரநாமம் படிங்க. அதுக்கடுத்தது அவிட்டம் கொடுமுடி ஒரு முறை சென்று வாருங்கள். கொடுமுடி ஒரு தடவை சென்று வாருங்கள். திருவோண நட்சத்திரக்காரவங்கள் கண்டிப்பாக தஞ்சையில் பக்கத்தில் உள்ள அன்னை மாரியம்மனை ஒரு தடவை வழிபடுங்க. மகத்தான வெற்றியை கொடுக்கக்கூடிய அன்பின் குருவாக இருக்கக்கூடிய சதாசிவ பிரம்மனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அந்த அம்மன் மாரியம்மனை கும்பிடுங்க, வழிபாடு பண்ணுங்க, வாழ்க்கையில வெற்றி பெறுங்கள்.